ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராகவே ஹர்த்தால். காலை முதல் மதியம் வரை அனைவரும் ஒன்றிணைந்து அரசுக்கு செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்கிறார் சுமந்திரன். அமைதியின்மையை ஏற்படுத்தவே வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஹர்த்தால் என அரசாங்கம் குற்றச்சாட்டு. அரசியல் லாபம் தேட முயற்சி என்றும் விசனம். ஓமந்தையில் கோர விபத்து, இருவர் பலி, பதிமூன்று பேர் காயம். குற்றவாளிகளை கைது செய்ய சர்வதேச ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படும், பொலிஸ்மா அதிபர் தெரிவிப்பு. வலுசக்தி அமைச்சர் ஜெயக்கொடிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை. அமைச்சர் சந்திரசேகரன் ஈரோஸ் அமைப்போடு செயற்பட்டவர், ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவிப்பு. இலங்கையின் சிறந்த வெளியுறவு அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமரின் ஆன்மீக பரிமாணம். ஆட்சி முறைமைகளிலான நிறை குறைகள். நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறைமைக்கு எதிராக பிரதமர் தலைமையிலான அரசாங்கம். டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உக்ரைனிய ஜனாதிபதி இன்று அமெரிக்கா பயணம். நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு விழா கடற்கரை கபடியில் கிழக்கு மாகாணம் அசத்தல். இலங்கை கிரிக்கெட் வீரருக்கு ஐந்து ஆண்டு கால போட்டி தடை. In Sri Lanka, the J V P is attempting to establish a one-party government. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.